5 தலைமுறை ராஜாங்கம் ஆட்சி நடத்துது ஒரு சிங்கம். 5 தலைமுறைகளை கண்ட பாட்டியின் பிறந்த நாளை கொண்டாட குவிந்த 100 சொந்தங்கள். 2024 கடைசி நாளில் 100 வயதை எட்டிய நூற்றாண்டு வாழ்ந்த சீனியம்மாள். சென்னை மடிப்பாக்கத்தைச் சேர்ந்தவர் 100 வயது மூதாட்டி கே சீனியம்மாள். 1924ஆம் ஆண்டு மதுரையில் பிறந்த இவர் இந்தியாவில் ஆங்கிலேயர் ஆட்சி காலம் மற்றும் இந்திய சுதந்திரத்தை கண்டவர். இவருக்கு குமாரசாமி என்பவருடன் திருமணமானது. இந்த தம்பதியினருக்கு 7 மகன்கள் பிறந்தனர். இந்த நிலையில் தற்போது பாட்டி சீனியம்மாளுக்கு 5 தலைமுறை சொந்தங்கள் உள்ளன. தற்போது 100 வயதை எட்டியுள்ள சீனியம்மாளுக்கு 100வது பிறந்த நாளை கொண்டாட பாட்டியின் பேரன் பேத்திகள் முடிவெடுத்தனர். அதன்படி மூதாட்டிக்கு பேரப்பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள் பெற்ற பிள்ளைகள், பேரப்பிள்ளைகளின் பிள்ளைகள் பெற்ற பிள்ளைகள், கொள்ளு பேரப்பிள்ளைகள், எள்ளு பேரப்பிள்ளைகள் என 100க்கும் மேற்பட்டோர் இவரது குடும்பத்தில் உள்ளனர். இந்த நிலையில் பல்வேறு இடங்களில் வசித்து வந்த 5 தலைமுறையினரும் பாட்டி சீனியம்மாளின் 100வது பிறந்த நாளை வெகு விமர்சையாக கொண்டாட சென்னை வந்தனர். அதன்படி குரோம்பேட்டையில் உள்ள தனியார் மண்டபத்தில் லலிதா பாட்டியின் 100வது பிறந்தநாள் விழா நேற்று கொண்டாடப்பட்டது. இதில் பாட்டியின் மகன்கள், மகள்கள், பேர பிள்ளைகள், கொள்ளு பேரன், எள்ளு பேரன் என ஏராளமானோர் கலந்து கொள்ள பாட்டி தனது 100வது பிறந்தநாளை கேக் வெட்டி கொண்டாடினார். சீனியம்மாள் தன் 100வது வயதிலும் மற்றவர்களின் உதவியின்றி தன் தினசரி வேலைகளை தானே சிறப்பாக செய்து வருகிறார். சமைப்பது, உடைகளை துவைப்பது உள்ளிட்ட தினசரி வேலைகளை தனியாக மேற்கொள்வது அவரின் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பிரதிபலிக்கிறது என்று அவரது உறவினர்கள் பெருமிதம் கொண்டனர்.
சாக்லேட் வாங்கி தரட்டா? சாக்லேட்டு.
புக்கு தான் வாங்கிட்டு வரேன்.
புக்கா? ஏன் புக்கு ரொம்ப பிடிக்குமா? என்ன புக்கு வேணும்?
அதில் ஏபிசிடி எல்லாம் இருக்குல்ல,
அந்த புக்கா வாங்கி தரட்டா? இங்கே இரு, வரேன்.
அங்கே விட்டுட்டு வா.
ஓகே சரி, வாங்கின்னு வரேன் இரு. ஏபிசிடி கேட்டல, இந்த நம்பர்ஸ், அப்புறம் இது இது சரியா? ஸ்கூலுக்கு போகணும்னா இவ்வளவு ஆசை இருக்கு, ஏன் ஸ்கூலுக்கு போக மாட்டேங்கிற? அப்புறம் சரியா? சரி, ஸ்கூலுக்கு போகணும் சீக்கிரம்.
நீங்களா
என்ன பண்ணின்னு இருக்கீங்க?
காசு கேட்காம
காசு கேட்க. சரி, என்ன வேணும் உனக்கு?
இதை வாங்கிட்டேன்.
சாக்லேட் வாங்கி தரட்டா? சாக்லேட்டு.
புக்கு தான் வாங்கிட்டு வரேன்.
புக்கா? ஏன் புக்கு ரொம்ப பிடிக்குமா? என்ன புக்கு வேணும்?
அதில் ஏபிசிடி எல்லாம் இருக்குல்ல,
அந்த புக்கா வாங்கி தரட்டா? இங்கே இரு, வரேன்.
அங்கே விட்டுட்டு வா.
ஓகே சரி, வாங்கின்னு வரேன் இரு. ஏபிசிடி கேட்டல, இந்த நம்பர்ஸ், அப்புறம் இது இது சரியா? ஸ்கூலுக்கு போகணும்னா இவ்வளவு ஆசை இருக்கு, ஏன் ஸ்கூலுக்கு போக மாட்டேங்கிற?